உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். பலருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விடயம் என்னென்னா நிலம். ஸோ இந்த நில பிரச்சனையை அது வந்து தவிர்க்க முடியாத ஒரு பிரச்சனையாக மாறிக்கிட்டே இருக்குது. ஸோ இதற்கு ஒரு தெளிவு கிடைக்காம ஒரு சூழல். இப்போ இந்த நம்மளுடைய நிலமானது அது சரியான அளவோடு இருக்குதா, அதில் எதுவும் ஆக்கிரமிப்பு இருக்குதா, இல்லை வேறு எதுவும் பயன்படுத்தப்பட்டிருக்குதா, இப்படியான விடயம் தெரியாமல் ஸோ பலரும் வந்துட்டு ஏற்கனவே கடந்த காலங்களில் வந்து பயன்படுத்திக்கிட்டு வந்ததை அப்படியே பயன்படுத்திக்கிட்டு வரக்கூடியது. ஆனால் சில புதிதாக சிலர் வந்துட்டு அருகாமையில் இருக்கக்கூடியவங்க ஸோ அவங்க நிலத்தை அளவிடும்போது நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருந்த அந்த நிலமும் பாதிப்படையும் சூழல் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். ஸோ அப்போ ஒரு எண்ணம் வரும். ஸோ இதற்கு வந்துட்டு நம்ம பணத்தை கட்டி முதல்ல வந்துட்டு இதை அளக்கணும் அப்படின்ட்டு. ஸோ இதை அளக்கிறதுக்காக என்ன பண்ணுவீங்க, சர்வேட்ட போயிட்டு பணம் கட்டி நான்கு மால் பணம் கட்டிடுவீங்க. பணம் கட்டிட்டு சரி இப்போ வந்துடும் அப்போ வந்துடும்னு பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. போய் நேரடியும் பார்ப்பீங்க, இந்த வர்றோம் அந்த வரோம்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்துட்டு சில நேரங்களில் வந்துட்டு முறையாக வர்றதே இல்லை, காரணம் மட்டுமே சொல்லப்பட்டு வந்து கொண்டே இருக்கும். ஸோ இப்படியாக இருக்கக்கூடிய நிலையில தான் இதற்காக மதுரை கிளை உயர் நீதிமன்றம் ஒரு ஆர்டர் ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ அந்த ஆர்டரில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 4 மால் கட்டிட்டு நீங்கள் காத்திருக்கும் போது இதில் மெயினாக நீங்கள் கவனிக்கக்கூடிய என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய நிலங்கள் உரிமையாளர் இருக்காங்க இல்லையா, ஸோ அவர்கள் வந்துட்டு பிரச்சனைக்குரியதாக இருக்கலாம், இல்லை வந்துட்டு ஒரு பாதையில் பிரச்சனை, இப்படி பல இதுகள் இருக்கு இல்லையா. ஸோ இப்படியான நிலையில தான் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வந்துட்டு இந்த 4 மால் நில அளவை மேற்கொள்வது, இன்னொன்று சகோதரர்களுக்குள்ளே வந்துட்டு பிரித்து கொள்வது. ஸோ இப்படியான ஒரு நடைமுறை இருக்குது. அப்போ இதில் அந்த நம் அளக்கக்கூடிய நிலங்களை சுற்றி இருக்கக்கூடிய நில உரிமையாளர்களுக்கு சம்மன் அனுப்ப சொல்லியும் நீங்கள் வந்துட்டு பணிக்க வேண்டும். அப்போ நீங்கள் சம்மன் ஒன்று அனுப்பிட்டு நீங்கள் அவர்களும் வந்துட்டு நில அளவை செய்யும்போது இருப்பார்கள் போது அப்போ இந்த பிரச்சனைகள் அதெல்லாம் வந்துட்டு உடனே உடனே தீர்க்கப்படக்கூடிய ஒன்றாக இருக்கும். இப்போ அவர்கள் இல்லாமலே நீங்கள் அளந்துட்டு நீங்கள் பாட்டை உங்கள் கல்லை தூக்கி அவர் இடத்துக்கு பயன்படுத்தி இருக்கக்கூடிய இடமா இருந்துச்சுன்னா அதில் போய் கல்லை ஊண்டி பிரச்சனை தானே. அப்போ அவர் கூட இருக்கும்போதே அதை செய்யும்போது அப்போ அவருடைய நிலம் என்னங்கிறதையும் ஒரு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ இந்த பிரச்சனைகள் உங்களுக்குள் இருக்காது, அதிகாரிக்கும் அவர்களுக்குமான ஒரு சமரசம், அவரும் வந்து அளவை மேற்கொள்வதற்கான ஒரு முயற்சி ஏற்படுத்தக்கூடியதாக அமைஞ்சிடும். ஸோ அப்போ சம்மன் அனுப்புங்க. ஸோ அது ரொம்ப முக்கியமாக கவனிக்கக்கூடிய ஒன்று. இந்த சர்வேக்கு வந்து நீங்கள் பணம் கட்டியிருந்தால் ஸோ அது எப்படியாக நீங்கள் செயல்படுத்த முடியும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம்.
ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய உறவுகள், ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை அழுத்திக்கங்க. ஸோ அப்போ தான் நம்ம போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனே உடனே அப்டேட் ஆகும். ஸோ இது செய்யாமல் பலரும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுடைய சப்போர்ட்டு தான் என்னுடைய அடுத்தடுத்த நகர்வு, என்னுடைய வளர்ச்சி. சரி வாங்க நம்ம விஷயத்துக்குள்ளே போவோம். இப்போ நீங்கள் 4 மால் கட்டியாச்சு. இப்போ சர்வர் வந்து இந்த வாரம் அந்த வாரம் ஒரே இழுத்தடிப்பு இருக்குது. ஏன் இழுத்தடிப்பு, எதற்கு, இல்லை ஏன் இது? ஏன்னா அடுத்தடுத்து நமக்கு முன்னாடியே ஏற்கனவே பலரும் கட்டிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா? இப்படி நம்மளா ஒரு கற்பனையை வச்சுருப்போம். இன்னொன்று பார்த்திங்கன்னா அருகாமையில் இருக்கக்கூடியவங்க அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி வரவிடாமல் தடுக்கிறாங்களா? இப்படியெல்லாம் இருக்கும். இதில் எதுவும் பணம் எதுவும் எதிர்பார்க்குறாங்களோ? ஸோ இந்த மாதிரியான விடயங்கள்லாம் பணம் கட்டிட்டு வெயிட் பண்ணக்கூடியவர்களுடைய மனநிலையில் வந்துட்டு ஒவ்வொரு விடயமாக வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ இப்படியாக இல்லாமல் பணம் கட்டியாச்சுன்னா எப்படியாக சர்வேயர் வந்துட்டு இதற்கான ஒவ்வொரு நடவடிக்கையும் இருக்க வேண்டும். அப்படியே அந்த நடவடிக்கை இல்லாத போது என்ன நடக்கும், இதுதான். ஸோ இதற்கு தான் உயர் நீதிமன்றம் வந்துட்டு கொடுக்கப்பட்ட இந்த தீர்ப்பு மூலமாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்றாக இருக்குது. ஸோ நீங்கள் இதை பார்க்குறீங்க இல்லையா இந்த தீர்ப்பு, ஸோ இதுதான் ரைட்டுங்களா? சரி வாங்க, இப்போ நில அளவை மேற்கொள்ள கணக்கெடுப்பு அல்லது வந்து மறு கணக்கெடுப்பு கட்டணங்கள் பெறப்பட்டால் பெறப்பட்ட நாளிலிருந்து, இந்த கட்டணங்கள் பெறப்பட்ட நாளிலிருந்து 30 நாட்களுக்குள் நில அளவை மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. ஒருவேளை அவ்வாறு நில அளவை மேற்கொள்ள தவறினால் என்ன பண்ணுறது அப்படிங்கிறதை மதுரை கிளை உயர்நீதிமன்றம் சொன்ன இந்த ஆர்டர் மூலமாக சொல்லப்பட்டிருக்குது. விண்ணப்ப செலவு வந்து திருப்பி அளிக்கப்பட வேண்டும். இதோட சம்பந்தப்பட்ட அதிகாரியின் சம்பளத்திலிருந்து 2500 ரூபாய் பிடித்தம் செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் நினைக்கலாம், விண்ணப்பங்கள் கட்டணம் வந்து திருப்பி அளிக்கப்பட வேண்டும், அடுத்து அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சம்பந்தப்பட்ட அதிகாரியோடைய சம்பளத்திலிருந்து அந்த 2500 ரூபாய் பிடித்தம் செய்து கொடுக்க வேண்டும்னு சொல்கிறீங்க. இது ஒரு பெரிய தண்டனையா? ஸோ இதற்கு மேலே இன்னும் இன்னும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? இந்த இன்னும் இன்னும் அப்படிங்கிறதுக்கு ஏன்னா அந்த அளவிற்கு வந்துட்டு பாதிப்படைந்தவர்கள் பலரும் இருக்கிறீங்க. ஸோ அதனால் நான் சொல்கிறேன். ஸோ எல்லாரும் அப்படி இல்லை, எல்லா அதிகாரிகளும் அப்படி இல்லை. சிலர் வந்துட்டு முறையாக வந்துட்டு செயல்படக்கூடிய அதிகாரிகளும் இருக்கிறாங்க. அதில் ஒரு சிலர் அது நம்மளுக்கு சட்டம் தெரியாதனால் வரக்கூடியது. நம்ம அந்த சட்டத்தை முறையாக நாம் தெரிந்து கொண்டிருந்தால் அதை வந்துட்டு நம்ம முறையிட்டு நம்ம வந்துட்டு அதற்கான ஒரு சொல்யூஷனை நம்ம ஏற்படுத்தினோம்னா கண்டிப்பாக வந்துட்டு அதிகாரிகளுக்கு பொதுமக்களிடத்தில் நம்ம வந்துட்டு காலம் தாழ்த்தக்கூடாது, நம்ம அதை முறையாக செய்யணும், இல்லைன்னா இது இவ்வளவு சிக்கலை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு நிலை அவர்களுக்கு தோன்றும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், ஐயா சாமி எப்போ வருவீங்க எப்போ வருவீங்கன்னு அவங்க கையை கட்டிக்கிட்டு அவங்களுக்கு வந்துட்டு வரவேற்பதற்காக நம்ம காத்து கொண்டிருப்போம். ஸோ அப்படி இல்லாமல் சட்டம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இதோடு இல்லாமல் பணி நிறைவேற்றுவதற்கு அவர்கள் மீது துறை நடவடிக்கையும் மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி துறை நடவடிக்கை மேற்கொள்ளும் போது அந்த நபர் யாருங்கிறத அடையாளம் காணப்பட்டு அவர்களை வந்துட்டு எப்படி மென்ஷன் பண்ணணும்னா, தவறான நடத்தை, கடமை தவறுகள், வேலையில் பக்தி இல்லாமை, நேர்மையின்மை, இப்படியான இதனெல்லாம் காரணம் காட்டி பதவி உயர்வுகளை பறிக்கும் வகையில் வந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் சேவை பதிவேட்டில் வந்துட்டு எதிர்மறையாக குறிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ 2500ன்னு சொன்ன உடனே இதெல்லாம் ஒரு பெரிய தண்டனையான்னு தோணும்போது இதை வந்து என்ன பண்ணணும்னா, நீங்கள் அப்பீல் பண்ணுனீங்க, உங்களுக்கான இப்படியான தவறுகள் நடக்குதுன்னா அடுத்த கட்ட நகர்வு. ஸோ இன்னும் நீங்கள் அதுவும் எப்போ நடக்கும், நீங்கள் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தை பொறுத்து தான் இருக்குது. அப்போ நீங்கள் இன்னும் அழுத்தம் கொடுக்கும்போது துறை ரீதியான நடவடிக்கையும் மேற்கொள்ள, ஏன்னா அவர்களுக்கு வந்து உயர் பதவி கொடுக்க முடியாத அளவிற்கு ஒரு வாய்ப்பும் வந்து இதில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இது மட்டும்தானா, மேலும் இன்னும் வேறு ஏதாவது சொல்லியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கணக்கெடுப்பு செய்ய தவறினால் சம்பந்தப்பட்ட அதிகாரி, சர்வேயர் உணர்திறன் இல்லாத பதவிக்கு இடமாற்றம் செய்யப்பட வேண்டும். நல்லா தெரிஞ்சுங்க, இந்த 30 நாட்களுக்குள் இது செய்யணும். அப்படி செய்ய தவறும் பட்சத்தில் இந்த நடவடிக்கையெல்லாம் மேற்கொள்ளலாம், அதற்கு அதிகாரம் உண்டு. அப்போ அது வந்து என்னென்னா, உணர்திறன் இல்லாத பதவியில் இடமாற்றம் செய்யப்படப்படும் அப்படிங்கிறதையே சுட்டி காட்டியிருக்கிறாங்க. சரி சரி, ஓகே, இதெல்லாம் சொல்கிறீங்க, இதை எப்படி நம்ம வந்துட்டு நம்ம எப்படி இதுக்கு ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இது RTIயில் நீங்கள் தகவல் கேட்டீங்கன்னு வச்சுங்களே, அதுலேயே உங்களுக்கான தகவல் வந்துடும். இப்போ பாருங்கள், இப்போ RTIயில் நீங்கள் 6(1) கீழே வந்துட்டு நீங்கள் ஒரு தகவல் கேட்குறீங்கன்னா அந்த தகவல் வந்து உங்களுக்கு தரக்கூடிய தகவலா இல்லை வந்துட்டு மறுக்கக்கூடிய தகவலா, சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்திற்கும் மறுக்கக்கூடிய தகவலாக இருந்தால் நமக்கு மறுக்கலாம், இல்லைன்னா நமக்கு தரக்கூடிய தகவல் தான். அதில் சிலது வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்ஸ் ஆவணங்கள் வந்துட்டு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா இந்த ஆவணங்கள் ஏற்கனவே இருக்கக்கூடிய பணம் கட்டி பெறக்கூடிய ஆவணங்களாக இருந்தால் அப்போ நீங்கள் அதற்கு என்ன நடைமுறையோ அந்த பணத்தை கட்டி நீங்கள் ஆவணங்களை பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் வந்துட்டு இந்த 2J கலாய்வு மூலமாக நீங்கள் வந்துட்டு இந்த ஆவணங்களை வாங்கிடலாம், 6(1) கீழே நீங்கள் வந்துட்டு தகவல் கேட்டு அந்த ஆவணங்களை வாங்கிடலாம் அப்படின்னா அப்படி இல்லை. அது வந்துட்டு பணம் கட்டக்கூடிய ஆவணங்கள், கட்டி பெறக்கூடிய ஆவணங்களாக இருக்குமானால் அந்த பணம் இப்போ 4 மாலுக்கு வந்துட்டு நீங்கள் பணம் கட்டணும், கட்டி தான் நீங்கள் வந்துட்டு அந்த இடத்த அளக்க சொல்ல முடியும். நீங்கள் வந்துட்டு அது இல்லாமல் பணம் 4 மால் பணம் கட்டாமல் இந்த இடத்தை நீங்கள் அளவீடு செய்ய வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு அதை வந்துட்டு செயல்படுத்த மாட்டாங்க. என்னென்னா நீங்கள் அதற்கான முறையாக வந்துட்டு பணம் கட்டியிருக்க வேணும். அது உங்கள் சொந்த நிலமாக இருந்தால். இதே வந்துட்டு அரசு நிலமாக இருக்குது அப்படின்னா அது வந்துட்டு அந்தந்த பஞ்சாயத்து, நகராட்சி, மாநகராட்சி லெவலில், பேரூராட்சி லெவலில் அந்தந்த பகுதியில் அவர்கள் பணம் கட்டி அதன் மூலமாக அந்த நடவடிக்கை எடுக்கலாம். சரிங்களா? இது நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒன்று. இப்போ இது ஆர்டிஐ மூலமாக இந்த தகவலை எப்படி அப்படின்னா, இதுக்கு தான் என்ன சொல்கிறாங்க, இந்த நில அளவை மேற்கொள்ளும் போது எக்காரணத்தை கொண்டும், ஏன்னா நம்ம நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்மளுடைய ஆர்டிஐ இதெல்லாம் நம்ம போட்டிருக்கும் போது நீங்கள் அதிலே பார்த்துருப்பீங்க, பிரிவு 8, 9 சொல்லி தான் மறுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்லியிருப்போம். நீங்கள் ஒரு வேளை ஒரு தகவலை தர மறுக்கிறீங்கன்னா அதற்கு பிரிவு 8 அல்லது 9 சுட்டிக்காட்டி மறுக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருப்போம். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரிவு 8 சுட்டிக்காட்டி நீங்கள் இந்த நில அளவை தொடர்பான ஆர்டிஐ தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக கேட்கக்கூடிய தகவலை மறுக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்போ தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக இந்த நில அளவை தொடர்பாக வந்து கேட்கக்கூடிய தகவலை எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாமல் கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத இதன் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயமாக இருக்குது. இப்போ ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பொதுச்சாலைகள், பூங்காக்கள், ஏரிகள், ஓடைகள், இதெல்லாம் இந்த அரசு சார்ந்த விடயங்கள் இருக்கு இல்லையா, இந்த அரசு நிலம் ஆக்கிரமிப்புகளை வெளிச்சம் போட்டு காட்டும் துல்லியமான கணக்கெடுப்பை நடத்துவதற்கு 1 முதல் 4 வரையிலான தொழில்நுட்பத்தை பயன்படுத்த வேண்டும். இது அப்போ அரசு சார்ந்த நிலங்களை வந்துட்டு அளவிடும்போது துல்லியமான தொழில்நுட்பத்தை வந்து பயன்படுத்த வேண்டும்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீதிமன்றங்களில் வழக்கு நிலுவையில் இருப்பது, அதிகாரிகள் எந்த இடைக்கால உத்தரவு, இடைக்கால தடையும் இல்லாத நிலையில் கணக்கெடுப்பு அல்லது மறு ஆய்வு நடத்துவதற்கு தடை அல்ல அப்படிங்கிறதும் இதில் சுட்டி காட்டப்பட்டிருக்கு. சரிங்களா? அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த நீதிமன்ற அந்த வழக்கில் சொல்லப்பட்ட விடயத்தை நான் வந்து சுட்டி காட்டுறேன். ரைட்டுங்களா? நிலுவையில் உள்ள சிவில் தகராறு தொடர்பான வழக்குகளை தேவையான விண்ணப்பம் செய்வதன் மூலம் சம்பந்தப்பட்ட சொத்தின் சர்வே மற்றும் மறுமதிப்பீட்டை நடத்துவதற்கு பொருத்தமான மன்றத்தை வந்து அணுகுவதற்கு மனுதாரருக்கு உரிமை இருக்கு அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. அதாவது சுதந்திரம் உள்ளதுங்கிறதையும் சுட்டி காட்டியிருக்கிறாங்க. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, முழு செயல்முறை கணக்கெடுப்பு மறு கணிப்பையும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளால் புகைப்படம் மற்றும் வீடியோ படம் எடுக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதற்கான உத்தரவுகள் இல்லாவிட்டாலும், உத்தரவு இல்லை அப்படின்லாம் இல்லை, இல்லாவிட்டாலும் ஆவணங்களின் நகல்கள் தேவையான கட்டணங்கள் பெறும்போது சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கு வழங்கப்பட வேண்டும். அதாவது இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தும் போது, 2J கள ஆய்வு பயன்படுத்தும் போது, ஸோ இந்த தகவல் வேண்டும், 6/1க்குள்ளே இந்த தகவல் வேணும்னு நீங்கள் கேட்கும்போது அப்போ வந்துட்டு என்னென்னா இந்த தகவலை வந்துட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் சுட்டி காட்டியிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா RTI மூலம் கேட்கப்படும் தகவல்கள் எக்காரணம் கொண்டும் மறுக்கக்கூடாது. இதுதான் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லையா, பிரிவு 8 காரணம் காட்டி மறுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். அப்போ எந்த அளவிற்கு ஒரு தெளிவான ஒரு உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது. சர்வேயர்கள் வந்துட்டு நீங்கள் பணம் கட்டிட்டு இந்த உங்கள் நிலத்தை அளப்பதற்கு ஒரு மாதத்திற்குள்ளே நீங்கள் வராத போது நீங்கள் அடுத்த கட்ட நகர்வு இதை வந்து நீங்கள் செயல்படுத்தலாம். கம்ப்ளைண்ட் எப்படி பண்ணலாம்? நீங்கள் நேரடியாக பண்ணலாம், சிஎம் செல் மூலமாக பண்ணலாம். ஸோ பல வழிமுறைகள் இருக்குது. அப்போ நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அப்போ அந்த 30 நாளை கடந்து கிட்டத்தட்ட ஒரு வருடம் கடந்து சர்வே பண்ணாமல் இருக்கக்கூடிய நிலங்கள்லாம் பலரும் இருக்கிறாங்க. ஸோ மறந்து போனவங்களே பலரும் இருக்கிறாங்க. நம்ம பணம் கட்டியிருக்கோமா அப்படிங்கிற கூட மறந்தவர்கள் இருக்கிறாங்க. ஸோ அப்படி நீங்கள் கடந்து போனாலும் நீங்கள் வந்துட்டு அப்படியான ஒரு சூழலை நீங்கள் வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணும்போது சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கோ சர்வேயருக்கோ வந்துட்டு எப்படியாக தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதான். ஸோ நீங்கள் தைரியமாக நீங்கள் வந்துட்டு இதற்கு தொடர்பாக வந்துட்டு அடுத்தடுத்த நகர்வு நீங்கள் போகும்போது தான் ஸோ உங்களுக்கான நிவாரணம் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நீங்கள் சர்வேயர் வரல, அப்போ இதுக்கு என்ன பண்ணலாம்? அதுதான் தகவல் அறியும் உரிமை சட்டம். ஸோ நீங்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தை நீங்கள் முறையாக நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா 2J கள ஆய்வு நீங்கள் செய்யும்போது, அப்போ 2J கள ஆய்வு செய்வதற்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? 6(1) கீழே வந்துட்டு நீங்கள் அங்கே உள்ள ஆவணங்கள், கோப்புகளை வந்து நீங்கள் வந்துட்டு தகவல் என்னென்ன கோப்புகளை பராமரிக்கப்படுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு அதுக்கடுத்து 2J கள ஆய்வு போடுங்க. போட்டு நீங்கள் வந்துட்டு அதை பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அடுத்த கட்டம் அப்போ நீங்கள் அதில் பார்ப்பீங்க இல்லையா, எத்தனை பேர் வந்துட்டு பணம் கட்டியிருக்கிறாங்க, இதில் ஒரு மாதத்துக்குள்ளே வந்துட்டு இதில் நில அளவை செய்யப்பட்ட நிலங்கள் எத்தனை, நில அளவை செய்யப்படாத இடங்கள் எத்தனை, இதில் அவர்கள் வந்து ஒரு இடம் வந்து நில அளவை செய்யப்படாமல் இருக்குது அப்படின்னா அதற்கான காரணத்தை குறிப்பிடப்பட்டிருக்க வேண்டும். அந்த ஒரு மாதத்துக்குள்ளே பண்ணலைன்னா காரணம் இருக்கணும். அந்த காரணங்கள் எதுவும் முறையான காரணங்கள் இருக்குதா? அப்படியே காரணங்கள் இல்லைன்னா ஏன்? அப்போ அந்த இடத்துல அவர் வந்துட்டு இந்த உயர் நீதிமன்றத்துடைய இந்த தீர்ப்பின் மூலமாக அவருக்கான அந்த தண்டனை கிடைப்பதற்கான வழிவகையும் செய்யலாம். ஸோ நமக்கு வந்து அவர்கள் தண்டனை கிடைக்க வேண்டும்ங்கிறது நம்மளுடைய எண்ணம் இல்லை. ஆனால் முறையாக பணிகளை அவர்கள் செய்தார்களானால் கண்டிப்பாக எல்லாருமே காக்கப்படுவார்கள். அனைவருக்குமே ஒரு சமமான ஒரு சட்டம், சமமான ஒரு நடைமுறை இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும். ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பதிவை வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். பலருக்கும் வந்துட்டு ஒரு முக்கியமான அவேர்னஸ் நம்ம கொடுத்தோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நாம் இன்றைய நாளோடு மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.